ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே ரெண்டாம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த பள்ளியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோசிக்காரர் வந்து வராரு. அவர் வந்து முத்துவோட முகத்தை பார்த்துட்டு, ஜக்கம்மா இன்னைக்கு உனக்கு வாக்கு சொல்ல சொல்லியிருக்காப்பா அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து என்ன உங்களுக்கு டீ ஏதாவது போய் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாரு. காசுக்காக நான் எதுவும் சொல்ல வரல, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்லியே ஆகணும். இன்னைக்கு வந்து உன் லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நாளாக இருக்க போகுது. இன்னைக்கு மட்டும் நீ தேவையில்லாத வம்பு தும்பு, வாய் சண்டை, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து நீ எதுவுமே பண்ணிடாத, யாருக்காகவும் பரிஞ்சு பேச போயிடாத இன்னைக்கு மட்டும். ஏன்னா இன்னைக்கு நாள் வந்து உனக்கு அவ்வளோ ஒரு மோசமான நாளாக இருக்குது. இந்த நாளுக்கு அப்புறம் உனக்கு வந்து நிறைய நிறைய வேற விதமான திருப்பம் தான் வரும். ஆனால் உன் கை வந்து பார்த்தோன்னா நல்ல தனரேகை, ஆயுள் ரேகை எல்லாமே கூடி இருக்கிற கையே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் நீ கடந்துட்டன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால இன்னைக்கு வந்து எது நடந்தாலும் வாயை மட்டும் எதுக்காகவும் யாருக்காகவும் பறிஞ்சு பேசாத, உன் வாய் தான் இன்னைக்கு வந்து உனக்கு எதிரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போறாங்க. உடனே பக்கத்துல இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்றாங்க. செல்வமும் சொல்றாரு, சிஸ்டர் சொல்ற மாதிரியே இவங்களும் சொல்லிட்டு போறாங்க பாரு, உனக்கு உன் வாய் தாண்டா எதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த அரசியல்வாதியா தான் அந்த கல்யாணத்துக்காக கூட ஐநூறு மாலை கட்டி கொடுத்தாங்கல்ல, அவர் வந்து கால் பண்றாரு. இந்த மாதிரி கொஞ்சம் கிளம்பி வாப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு முத்துவும் கிளம்பி போறாரு. பார்த்தா அங்க இன்னொரு அரசியல்வாதி இருக்காங்க. அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து செகண்ட் ஹேண்ட் கார் ஒன்று எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதை வந்து வாங்கி இந்த அரசியல்வாதிக்கு அவர் கிஃப்ட் பண்ண போறாராமா, அதுக்காக வந்து கேட்குறாங்க. அப்புறம் வந்து செகண்ட் ஹேண்ட் காருன்னு சொன்னதும் இவன் தான்ப்பா சொன்னான் முத்துக்கு இதுலலாம் பழக்கம் அதிகம்னு சொல்லிட்டு அப்படின்னா தான், ஆமா தலைவரே எனக்கு தெரிஞ்ச இடம் ஒன்று இருக்குது, இப்போ கூட நான் வந்து என் பொண்டாட்டி வந்து எனக்கு அங்கே தான் கார் எடுத்து கொடுத்தா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த இடத்துக்கு முத்து வந்து கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடியே அதே இடத்துல நம்ம மனோஜ் வந்து ஒரு காரை வந்து பார்த்து வச்சிருக்காரு. ரோகிணிக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரோகிணி வந்து ஓகே சொன்னா காரை வாங்கிடலான்னு சொல்லிட்டு ரோகிணியும் வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ எதுக்கு காரு, இனிமே தானே நம்ம பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ண போறோம், இப்போ எதுக்கு காரு, அப்புறம் கையில் இருக்கிற காசெல்லாம் செலவாயிடும் அப்படின்னதும், இல்லை இல்லை எல்லா காசுலாம் நான் வந்து கொடுக்கல, கொஞ்சமாக முன்பணம் கட்டிட்டு நம்ம வந்து லோன் போட்டுக்கலாம். இப்போ பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கும் போது காரும் அவசியம் தான். நம்ம ஒரு இடத்துல பிஸ்னஸ்க்காக பேச போகும்போது நம்ம வந்து காரில் போய் இறங்குனா கெத்தாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து அந்த காரை வந்து ரோகிணி காட்டுறாங்க. ரோகிணியும் அந்த காரை வந்து ஓகே சொல்லிடுறாங்க. இவங்க கார் வாங்க வரவங்களும் நிறைய காரை பார்க்குறாங்க. அப்புறம் நியூமராலஜி பிரகாரம் மனோஜ் பார்த்து வச்சிருக்கிற அதே காரை தான் அந்த அரசியல்வாதிக்கும் பிடிக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து இதை வந்து விலை பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னது ஒரு பெரிய தொழிலதிபர் தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வேணா உங்ககிட்ட பேசி பார்க்குறேன்னு முத்து வந்து பார்த்தா இங்கே மனோஜ் ரோகிணியும் இருக்காங்க. மனோஜை பார்த்தா முத்து எப்பவும் வீட்டில் எப்படி பேசுவார் அதே மாதிரி பேசுறாரு. ஆனால் இன்னைக்கு வந்து முத்து வந்து மாதிரி பேசியிருக்க கூடாது தான் சொல்லப்போனால்.
யாரு இவனா தொழிலதிபர்? இவனுக்கெல்லாம் தொழிலும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வீட்டில் சும்மா உக்காந்துட்டு இருக்கான். என்னடா கையில் வந்து காசு கொடுத்ததும் ஆடம்பர செலவு வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டியா, ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ என்ன கார் வாங்குற அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. உடனே அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, இது எங்கள் காசு எங்கள் பணம், நாங்கள் எப்படி வேணால் செலவு பண்ணுவோம், அதுக்காக நீங்கள் வந்து ஒரு நாலு பேர் முன்னாடி உங்கள் அண்ணனை இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அவனை பற்றி புகழ்ந்து பேச என்ன இருக்குது தலைவரை, இவன்லாம் ஒரு வேஸ்ட்டு தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கார் விற்கிறவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவனுக்கெல்லாம் நம்பி நீங்கள் வந்து காரெல்லாம் கொடுக்காதீங்க, அவன்லாம் லோன் கூட வந்து ஒழுங்காக கட்ட மாட்டான், காரை வாங்கிட்டு ஓடி போயிடுவான் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு முத்து. உடனே ரோகிணி வந்து அந்த ஓனர் வந்து சொல்கிறாங்க, சரிங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே காரை வந்து இவங்களுக்கே நாங்கள் கொடுத்துட்றோம் அரசியல்வாதிக்கேன்னு சொல்லிட்டு, நீங்கள் வேணால் வேற கார் பாருங்க சார் அப்படின்னதும் உடனே ரோகிணிக்கு வந்து கோவம் வந்துடுது முத்து இந்த மாதிரி பேசினதும். உடனே எங்களுக்கு எங்கள் காரே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரிட்டர்ன் வந்துடுறாங்க. இவங்க மனோஜும் ரோகிணியும் வந்து வெளியில் வந்துடுறாங்க. அந்த அரசியல்வாதிக்கு காரை வாங்கி கொடுத்துட்றாங்க. உடனே அந்த அரசியல்வாதி வந்து சரி இன்னைக்கு கார் வாங்கினதுக்கு இன்னைக்கு ட்ரீட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கும் அந்த ரவுடி சிட்டிக்கும் வந்து ஒரு சண்டை வந்துடுது. மீனா வந்து அவங்க அம்மாவை பார்க்க வராங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்து சத்யா வந்து வராங்க. சத்யா வந்து அந்த சிட்டி கூட தான் வராங்க. காசு கொடுத்துட்டு போகலான்னு வராங்க. இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ எங்கே போய் சுற்றிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க மீனா. இவன் கூட போய் சுற்றிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றாங்க. ஆமா சும்மா ஊர் சுற்றிட்டு இருந்தா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்றது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி சீதாவும் சொல்கிறாங்க. இவனோட சேராதன்னு எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், ஆனால் நீ கேட்கவே மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரவுடி பையனோட உனக்கு என்ன வேலை, ஏன்டா நான் அன்றைக்கே வந்து உன்னை வந்து திட்டிட்டு வந்தல சத்யா கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, மறுபடியும் நீ என்ன இவனை கூப்பிட்டு வச்சு சுற்றிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த சிட்டியை வந்து திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து சொல்கிறாங்க, அக்கா சும்மா என் ஃப்ரெண்டை வந்து திட்டுற வேலை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனோட சேர்ந்து தாண்டா உனக்கு எல்லா கெட்ட பழக்கமும் வருது, இதனால தானே வந்து மாமாக்கும் உனக்கும் பிரச்சனையாச்சு அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த சிட்டி வந்து சொல்கிறாங்க, என்னால எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் புருஷன் தான் குடிச்சிட்டு வந்து சத்யாவோட கையை உடைச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னதும் மீனா வந்து அவங்கள அடிக்க போகிறாங்க. இந்த சத்யா வந்து தடுத்துடுறாரு. உடனே அந்த சிட்டி வந்து ரொம்ப நல்லவன் மாதிரி வந்து விட்றா விட்றா நம்ம அக்கா தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இரு உன்னை வந்து எங்கே வந்து வச்சு பழி வாங்கணுமோ அங்கே வச்சு உன்னை பழி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளாரே நினச்சிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவத்தோடையே அவங்களும் வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அதே இடத்துக்கு வந்து வராங்க. முத்து வந்து அந்த அரசியல்வாதிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற அதே இடத்துக்கு வராங்க. நாளைன்னு வந்து ப்ரமோ காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ல வந்து அந்த அரசியல்வாதியோட உட்காந்துட்டு முத்து வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி வந்து அதை வீடியோ எடுத்துடுறாங்க. வீடியோ எடுத்துட்டு இதை வந்து போஸ்ட் பண்ணிவிடு சோஷியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னு போஸ்ட் பண்ணணும் அப்படின்றதும், இந்த மாதிரி ஒரு டாக்ஸி டிரைவர் வந்து குடிச்சிட்டு டாக்ஸி ஓட்டுறாரு, இவரோட டாக்ஸியில் இனிமேல் யாரும் ஏறாதீங்க அப்படின்ற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக போஸ்ட் பண்ணிவிடு, அந்த மீனாவை எங்கே அடித்தா எங்கே வலிக்குமோ அங்கே அடித்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ பழி வாங்குற இதில் வந்து வீடியோ எடுத்துட்டாரு. ஸோ இந்த வீடியோனால முத்துக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, அதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்க, இந்த மாதிரி பொது இடத்துல வேற வச்சு மனோஜ் இப்படி பேசினதுனால இந்த விஷயத்த கண்டிப்பாக வீட்டில் போய் விஜயாட்ட சொல்லுவாங்க. சும்மாவே விஜயா வந்து ரோகிணிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்போ பணம் வேற வந்திருக்கு அப்படின்னதும் கண்டிப்பாக அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.